வணக்கம் மக்களே, சந்தனத்தால் நோய் தீர்க்கும் உவரி சுயம்புலிங்க சாமி கோவில் பற்றிய தகவலை தான் தெரிஞ்சுக்க போறோம். உவரி சுயம்புலிங்க சுவாமியின் மேல் சந்தனத்தை பூசி இரத்தத்தை நிறுத்திய காரணத்தால் அவரை வழிபட வரும் பக்தர்களுக்கு சந்தனத்தை மேனி எங்கும் பூசுவதற்கு கொடுக்கின்றனர். சுவாமியின் திருமேனியில் தினமும் சந்தனத்தை அரைத்து பூசுகின்றனர். தீராத நோய் உள்ளவர்களும் காய்ச்சலால் பாதிக்கப்படுபவர்களும் சந்தனத்தை மருந்தாக்கி நலம் பெறுகின்றனர். தைப்பூசம் அன்று கொடியேற்றப்பட்டு 10 நாள் பிரம்மோற்சவம் சிறப்பாக நடைபெறும். 3 நாட்கள் நடைபெறும் வைகாசி விசாக திருவிழா சிறப்பு நிகழ்வாகும். ஒவ்வொரு தமிழ் மாத கடைசி வெள்ளிக்கிழமையும் பக்தர்கள் இங்கு அதிகம் வருகின்றனர். தைப்பூசம், பங்குனி உத்திரம், ஆடி அமாவாசை, தை அமாவாசை, திருவாதிரை திருநாள், கார்த்திகை தீபம் ஆகிய நாட்களில் இக்கோவிலில் சிறப்பு வழிபாடு நடைபெறுகிறது.